அனைவருக்கும் வணக்கம். நான் Erode மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து குளத்தூரில் இருக்கக்கூடிய pure agrovet இண்டஸ்ட்ரி இண்டஸ்ட்ரிக்கு நிறுவனத்திற்கு வந்திருக்கின்றேன். நான் கோபியிலே வழக்குரைஞர் சங்க தலைவராகவும் இருந்து கொண்டும் அதே சமயத்திலே விவசாயத்திலேயும் ஈடுபட்டு கொண்டு வந்து வருகின்றேன். எங்களுடைய தோட்டத்திலே நாங்கள் சந்தன மரம் வைத்திருக்கின்றோம். அதே போல மிளகு செடியை அதிலே வைக்கலாம் என்று ஊடு அதாவது ஊடுபயிராக ஊடு செடியாக மிளகு பயிரை வெளுக்கல வைக்கலாம் என்று உள்ளோம். அந்த சந்தர்ப்பத்திலே இங்கே pure agrovet இண்டஸ்ட்ரியிலே சீமை அகத்தி என்ற ஒரு கன்றுகள் சாப்ளிங்ஸ் இருப்பதாக கேள்விப்பட்டோம். மிக அருமையான முறையிலே நேர்த்தியான முறையிலே அவர்கள் செய்து கொண்டிருப்பதாக கேள்விப்பட்டு இங்கே வந்தபோது உண்மையிலே எங்களுக்கு ஒரு பெரிய மனமகிழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இந்த தம்பி முத்தழகன் மிக சிறப்பாக இந்த பணியை அவர் எம்எஸ்சி அக்ரி, அவருக்கு கோயம்புத்தூரில் எம்எஸ்சி அக்ரி படிப்பு முடித்திருந்தாலும் கூட அதற்கு ஏற்றவாறு அரசு தொழிலுக்கு செல்லாமல் அவர் சுய தொழிலிலே ஈடுபட்டது குறித்து உண்மையிலேயே எங்களுக்கெல்லாம் ஒரு பெருமையாக இருக்கின்றது. இந்த அகத்தி, சீமை அகத்தி, ஆங்கிலத்தில் கிளேரி சீடா என்று சொல்வார்கள். அது பொட்டானிக்கல் நேம் எனக்கு சரியாக வருவதில்லை, தயவு செய்து மன்னிக்கவும். சீமை அகத்தி, இந்த சீமை அகத்தி என்று சொன்னால் இது மிளகு செடியை எப்படி விட வேண்டும் என்று சொன்னால், சீமை அகத்தி சுமார் ஒரு பத்தடி பன்னிரெண்டு அடி ஒன்று ஒன்றரை வருடத்திற்குள் வளர்ந்துவிடும். பிறகு அந்த சீமை அகத்தி அகத்தி அந்த மரத்திலே அது செடியாகி மரமாகிவிடும். அந்த செடியிலே மரம் மரம் என்று ஒன்றை வருடம் மரம் மரம் வந்துவிடும். அந்த மரத்திலே நாம் மிளகு செடியை நாம் அதிலே நாம் சேர்ந்து இணைத்தால் அந்த மிளகு செடி அப்படியே மே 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 மேலாக சென்று நல்ல முறையிலே வளர்ந்து பலனை அளிக்கும் என்று எல்லோருக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும். ஆகவே உண்மையிலே இந்த அருமையான பணியை செய்து கொண்டிருக்கக்கூடிய அருமை தம்பி முத்தழகன் அவர்களுக்கு நாங்கள் உண்மையிலே கோபிச்செட்டிப்பாளையம் விவசாயத்தை விவசாயிகள் சங்கத்தை விவசாயிகள் சார்பிலே அவருடைய ஆர்வத்தை கண்டு உண்மையிலேயே மெத்த மகிழ்ச்சி அடைகின்றோம். pure agrovet என்டர்பிரைசஸ்லே நாங்கள் பார்த்த வகையிலே ஒரு முப்பது இருபதாயிரத்திலிருந்து முப்பதாயிரம் கன்றுகள் அங்கு இருக்கின்றன. இந்த கன்றுகளை யார் வேணும் தமிழ்நாட்டிலிருந்து எந்த மூலையிலிருந்து கூட நாங்கள் இப்பொழுது ஐநூறு கண் கன்றுகளை செடிகளை நாங்கள் எடுக்கின்றோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த மூலையிலே இருந்தாலும் அவர்கள் அதற்கு விநியோகம் செய்ய தயாராக இருக்கின்றார்கள். எய்தர் பை போஸ்ட், அதாவது தபால் மூலமோ அல்லது அதாவது கூரியர் மூலமோ அல்லது தாங்கள் உங்களால் முடிந்தால் நேரிலே கூட வந்து கொளத்தூரில், அது Salem மாவட்டத்தில் கொளத்தூர் இருக்கின்றது, மலைப்பகுதியில் இருக்கின்றது, அது கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை எடுத்து சென்று தங்கள் உங்களுடைய விவசாயத்தை பெருக்க வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.